Hi hello friends, welcome to T N Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசித்து சாப்பிடலாம். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச திருநெல்வேலி ஸ்பெஷல் ரெசிபியான திருநெல்வேலி அல்வா தான் செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முறையான பக்குவமான முறையில் நம்ம செய்யக்குள்ள அந்த திருநெல்வேலியே கிடைக்கக்கூடிய அந்த அல்வா மாதிரியே நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் கோதுமை எடுத்துக்கோங்க, முழு கோதுமை. இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். மொத்தமாக நம்ம ஐநூறு கிராம் எடுத்திருக்கோம். நீங்கள் ரேஷனில் கிடைக்கக்கூடிய கோதுமையை கூட ஆட் பண்ணி செய்யலாம், டேஸ்ட் எதுவும் மாறாது. தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு டைம் வந்து நல்லா கையால் பிசைஞ்சு கழுவிக்கோங்க. சுத்தமாகவே அழுக்கு இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கோதுமையை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த கோதுமை வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊறணும். நம்ம எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பால் கிடைக்கும். இப்போது எட்டு மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். முன்னுக்கும் இப்போக்கும் நல்லாவே அந்த கலர் வந்து சேஞ்சஸ் தெரியும். நல்லா ஊறி இருக்குது. நாம் சாப்பிட்டு பார்த்தாலும் நல்லாவே வா கடிப்படும், நல்லா பால் வரும் அதில் நாம் கடிக்கக்குள்ள. இப்போ ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் வடி வச்சு இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா திப்பிகள் எதுவும் கீழே இறங்காத மாதிரி வடியை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ரெண்டு டைம் அரைக்க போகிறோம். இப்போ இதில் இன்னும் போலவே நமக்கு பால் கிடைக்கும். இன்னொரு செயின் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இதுக்கு மேலே அரைக்க முடியாது, இது திப்பிகள், அவ்வளோதான் வேஸ்ட்டு. இதை தூக்கி போட்டுடலாம். மொத்தமாக நம்ம ரெண்டு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி ரெண்டு கப் கோதுமையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் தண்ணியை தாராளமாகவே ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம தண்ணியை ஃபில்டர் பண்ண போகிறோம். இப்போது இது ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். பாருங்கள், மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. அந்த மேலே வந்து நுர கட்டியிருக்கு பாருங்கள், நல்லா புளிச்சு. இப்போது அந்த தண்ணியை மட்டும் நாம் செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடியில் பாருங்கள், மாவு வந்து நல்லாவே செட்டில்ட் ஆகிருக்கு. நம்ம இந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணியை நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த மாவெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. அடியில் நல்லாவே படிஞ்சிருக்கும். நல்லா எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதில் ஒரு கப் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் நம்ம இன்னும் போலவே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஆட் பண்ணக்குள்ளே இன்னும் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுத்துக்கும். இந்த அளவே போதுமான அளவு. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அரை கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். கடாயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் சர்க்கரையை நம்ம கேரமல் பண்ணிக்கலாம். தேன் கலரில் வரணும். இந்த கேரமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கொதி மட்டும்தான் வரணும். அதிக நேரம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம கொதிக்க விடக்குள்ள நமக்கு அல்வா வந்து கருகுன டேஸ்ட் வந்துடும், தீஞ்ச டேஸ்ட் வந்துடும், லைட்டாக கசப்பு தன்மை வந்த மாதிரி ஆகிடும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டக்குன்னு நம்ம கோதுமை பாலை ஆட் பண்ணிக்கணும். ஒரு கப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த கேரமல் நாம் ஏன் பண்ணுறோன்னா நமக்கு அல்வாவில் கலர் வரத்துக்காக மட்டும்தான் பண்ணுறோம். அப்படி அந்த கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அந்த கேரமல் பண்ணாமல் கூட செய்யலாம். அதனால் டேஸ்ட் வந்து மாறாது. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா கோதுமை பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த நம்ம கேரமல் பண்ண அந்த சர்க்கரை வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், லைட்டாக திப்பியாக. ஆனால் அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கிளற கிளற அது எல்லாமே கரைஞ்சி போயிடும். நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கெட்டி ஆகணும். நல்லாவே கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் தான் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டரை கப் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக மூணு கப் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கப் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. இந்த சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இன்னுமே சர்க்கரை நல்லா தூக்கலாக சாப்பிடணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை கப் சேர்த்தி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம கிளற கிளற சர்க்கரைலாம் வந்து நல்லா மெல்ட் ஆகிடும்.
இப்போது சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டைம் நம்ம நெய் ஆட் பண்ணிவிட்டு அந்த நெய் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கணும். நம்ம ரெண்டு கப் கோதுமை எடுத்திருக்கோம், அதனால் ரெண்டு கப் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா பக்காவான திருநெல்வேலி ஸ்டைல்லே நமக்கு கிடைக்கணும்னா ரெண்டு கப் கோதுமைக்கு ரெண்டு கப் நெய் எடுத்தால் தான் இது பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி வேண்டாம் அப்படின்னா ஒரு கப் நெய்யும் ஒரு கப் ஆயிலும் கூட ஆட் பண்ணி ரீஃபைண்ட் ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நெய்யே நம்ம கம்மியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரு கப் நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கிண்ட கிண்ட அந்த நெய்யெல்லாம் வந்து மறுபடியும் வெளியே வருது. இந்த மாதிரி வெளியே வந்து கக்கணும். இந்த மாதிரி நெய் வந்துட்ட அப்புறம் ஒரு கைப்பிடி முந்திரியை நல்லா உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம யூஸ் பண்ண எல்லா நெய்யுமே நல்லாவே வெளியே வரும். அந்த அல்வாவும் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக அப்படியே தூக்கி விட்டாங்கன்னா அப்படியே விழும். நல்லா அந்த சாஃப்ட்னஸ் தெரியும் அந்த அல்வாவில். நம்ம கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. சூப்பரான சுவையான அல்வாவை நம்ம வீட்டிலே பக்குவமான முறையில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா அச்சு அசல் திருநெல்வேலி அல்வா போலவே இருக்கும், சுவை மாறாது. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம கையில் எடுத்தோம்னா அப்படியே உருட்டை அப்படியே வரும், கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை பாய்.